விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். தொல் திருமாவளவன் அவர்கள் இந்தியாவில் நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக அங்கம் வகித்தவர். இந்த நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் தொல் திருமாவளவன் அவர்கள் இலக்கிய பேச்சாளர். தாழ்த்தப்பட்ட குடிகளுக்கு தலைவராகவும் இருந்து வருபவர். இவருடைய காலத்தில் பஞ்சமர் நிலம் என்கிற ஒரு நிலத்தை கேட்டு இன்று வரைக்கும் நாடாளுமன்றத்தில் ஏன் குரல் கொடுக்கவில்லை? அப்படி குரல் கொடுத்து நாடாளுமன்றத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எத்தனை பேருக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் இடத்தை நிலத்தை வாங்கி தந்து உள்ளார்? இது எதுவுமே இன்று வரை நடக்கவில்லை. ஒரு நல்ல அரசியல் தலைவர். இந்த அரசியல் தலைவர் திமுக அண்ணா திமுக என்று மாறி மாறி அவர்களுக்கு ஆதரவை தந்து இன்று முழுமையாக திமுகவே தன் வாழ்க்கை என்று வாழ்ந்து வருகிறார். மிக பெரும் தலைவர், அதுவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவராக எல்லோரும் ஏற்றுக்கொண்ட இவர் இன்று வரைக்கும் பஞ்சமர் நிலத்தை பெற்றுத்தரவில்லை. ஏன் இவர் இந்த பஞ்சமர் நிலத்தை பெற்றுத் தருவதற்கு முயற்சி எடுக்கவில்லை? மு கருணாநிதி, மு க ஸ்டாலின், ஜெயலலிதா இந்த மூன்று முதலமைச்சர் தமிழ்நாட்டில் ஆண்டவர்களிடம் அரசியல் ரீதியாக நல்ல நட்பு கொண்டவர். இந்த மூன்று தலைவர்களிடம் நல்ல நட்புடன் இருந்த விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் இந்த பஞ்சமர் நிலத்தை ஏன் வாங்கி தரவில்லை? இந்த பஞ்சமர் நிலத்தை பெற்று தருவதற்கு இவர் ஏன் போராடவில்லை? தாழ்த்தப்பட்ட மக்களில் எத்தனையோ பேர் நிலமற்று வாழ்கிறார்கள்.
இலங்கை அதிபருடன் நன்றாக கைகுலுக்கி தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்த இந்த காட்சிதான் திருமாவளவன் அவர்கள் மீது எந்தவித நம்பிக்கையின்றி வரவேண்டிய காலகட்டத்தில் தமிழர் குடிகள் நினைக்க வேண்டிய அளவிற்கு நடந்து கொண்டார். இந்த தமிழர் குடிகளுக்கு திருமாவளவன் செய்த மிகப்பெரிய நம்பிக்கையில்லா ஒரு செயல். திரு ராஜபக்சே அவர்களுடன் இலங்கையில் கைகுலுக்கி நிற்கும் காட்சி இந்த படங்கள்.